முருகாசரணம் வாழ்க வளமுடன் இளமையோடு வாழ திருமூலர் கூறும் எளிய வழி நமது உடலில் நோய் தோன்ற காரணம் என்னவெனில் உஷ்ணம் காற்று நீர் ஆகியவை தன் தன்னளவிலிருந்து மிகுதல் அல்லது குறைவதால்தான் இதனாலேயே நோய் தோன்றுகிறது உஷ்ணத்தால் பித்த நோய்களும் காற்றினால் வாத நோய்களும் நீரால் கப நோய்களும் உண்டாகின்றன நமது தேகத்தை நீடித்து ஆயுளை விருத்தி செய்ய திருமூலர் சித்தர் எழுதிய எளிய வழியை கூறுகிறார் ஒருவனுடைய உடல் மனம் ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு உண்டு என்று குறிப்பிடுகிறார் திருமூலர் கடுக்காய்க்கு அமுதம் என்றொரு பேரும் உண்டு தேவர்களை தேவர்கள் பார்க்கடலை கரைந்தபோது தோன்றிய அமிர்தத்துக்கு ஒப்பானது கடுக்காயாகும் பெற்ற தாயை விட கடுக்காயை ஒரு ஒருபிடி மேலானது என்று கருதுகின்றனர் சித்தர்கள் கடுக்காய் வயிற்றில் உள்ள கழிவுகளை எல்லாம் வெளித்தள்ளி அவனுடைய பிறவி பயனை நீடித்து வருகிறது நமது உடலுக்கு அறு சுவைகளும் சரிவர தரப்பட வேண்டும் எச்சுவை எச்சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும் நமது அன்றாட உணவில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிகவும் குறைவு துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும் ஆனால் உணவில் வாழைப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவையற்றதாகும் பின் எப்படி இரத்த விருத்தியை பெறுவது அன்றாடம் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நமது உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம் கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு நான்கு தூளாக அரைத்து நன்கு தூளாக அரைத்து வைத்து கொள்ளவும் இதில் தினசரி ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வர நோயில்லா நீடித்த வாழ்க்கையை பெறலாம் கடுக்காய் குணப்படுத்தும் நோய்கள் கண் பார்வை கோளாறுகள் காது கேளாமை சுவையின்மை பித்த நோய்கள் வாய்ப்புண் நாக்குப்புண் மூக்குப்புண் தொண்டைப்புண் இறப்பை புண் குடற்புண் புண் அக்கி தேமல் படை தோல் நோய்கள் உடல் உஷ்ணம் வெள்ளைப்படுதல் மூத்திர குழாய்களில் உண்டாகும் புண் மூத்திரை எரிச்சல் கல்லடைப்பு சதையடைப்பு நீரடைப்பு பாதை எரிச்சல் மூளை எரிச்சல் உள்மூலம் சீல்மூலம் இரத்த மூலம் இரத்த பேதி பௌதீரக்கட்டி சர்க்கரை நோய் இதய நோய் மூட்டுவலி உடல் பலவீனம் உடல் பருமன் இரத்த கோளாறுகள் ஆண்களின் உயிரணு குறைபாடுகள் போன்ற அனைத்துக்கும் இறைவன் அருளிய அருமருந்தே கடுக்காய் இதை பற்றி சித்தர் கூறும் பாடல் காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் வெறுத்தனும் பாலனாமே காலை வெறும் வயிற்றில் இஞ்சி நண்பகல் சுக்கு இரவில் கடுக்காய் என தொடர்ந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வர கிழவனும் குமரனாகலாம் என்பதே இந்த பாடலின் கருத்தாகும் எனவே தொடர்ந்து கடுக்காயை இரவில் சாப்பிட்டு வர நோய்கள் நீங்கி இளமையோடு வாழலாம் கடுக்காய் வீடுகளில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொக்கிஷமாகும் ஆரோக்கிய வாழ்வும் நாட்டு ஆரோக்கிய வாழ்வுக்கு நாட்டு வைத்தியம் அவசியம் Nandri.